வாரத்துல ஒரு முறையாச்சும் mathi meen சாப்பிடணும். ஏன் தெரியுமா? மீன் பத்தி தெரிஞ்சவங்களுக்கு mathi meen பத்தி சொல்லவே தேவையில்லை. பட்ஜெட் விலையில கிடைச்சாலும் அதனால கிடைக்கும் நன்மைகளுக்கும் அளவில்லை. அதனாலதான் ஒரு முறையாச்சும் mathi meen வாங்கி சமைக்க சொல்லுவாங்க. சில பேர் அதனோட குறைஞ்ச விலையை பார்த்து குறைச்சு மதிப்பிடுவாங்க. இன்னும் சில பேர் அதுல முள் அதிகமா இருக்குன்றதால பெரும்பாலும் வாங்கவே மாட்டாங்க. அதோட நன்மைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா இனிமே தேடி போய் mathi meen வாங்கிடுவீங்க. அப்படி என்னதான் நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு முன்னால வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். mathi மீன்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன? mathi மீன்ல ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட் நிறைவா இருக்கு. அது மட்டும் இல்லாம விட்டமின் டி, கால்சியம், புரோட்டீன், நல்ல கொழுப்பு, folate, vitamin B12, selenium, phosphorus மாதிரி நன்மைகளை உள்ளடக்கியிருக்கு. சரி, இப்போ இந்த ஊட்டச்சத்துக்களால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு பார்க்கலாம். இதய ஆரோக்கியம். வாரம் ஒரு முறையாச்சும் mathi meen சாப்பிட்டு வந்தா இதய ஆரோக்கியம் மேம்படும். வயசான காலத்துல இதய நோய்கள்ல இருந்து தப்பிக்கலாம். இதுல ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதுனால கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சு நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கும். ரத்த ஓட்டம். அலர்ஜி பண்புகளுக்கு எதிராக போராடுறதுனால ரத்த உறைதல் பிரச்சனையை தவிர்க்க உதவுது. இதனால மற்ற உறுப்புகளுக்கு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்குது. கூர்மையான கண் பார்வை. வயசு ஆக ஆக உண்டாகிற பார்வை குறைபாடு பிரச்சனைகளுக்கு mathi meen சிறந்த மருந்தா இருக்கு. புற்றுநோய். புற்றுநோய் செல்களுக்கு எதிராக போராடும் பண்புகள் mathi மீன்ல இருக்கிறதுனால எதிர்காலத்துல புற்றுநோய் வராம தடுக்குது. எலும்புகளுக்கு ஆரோக்கியம். mathi மீன்ல கால்சியம் அண்ட் பாஸ்பரஸ் அதிக அளவு இருக்கிறதுனால எலும்பு ஆரோக்கியத்தை ஸ்ட்ரென்த் பண்ணுது. இதனால வயசு ஆகுறப்போ வரும் மூட்டு வலி பிரச்சனைகளுக்கும் பலனளிக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி. mathi மீன்ல விட்டமின் டி நிறைவா இருக்கிறதுனால உணவுகளோட ஊட்டச்சத்துக்களை ஈஸியா உறிஞ்ச உதவுது. இதனால உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைச்சிடுது. சரும ஆரோக்கியம். தொடர்ச்சியா mathi meen சாப்பிட்டு வந்தா ஹெல்த்தியான அண்ட் பளபளக்கும் ஸ்கின்னை பெறலாம். இதை நீங்களே கண்டிப்பா ரியலைஸ் பண்ணுவீங்க. நீரிழிவு நோயாளிகள். mathi மீன்ல ஆரோக்கியமான கொழுப்பு அண்ட் புரதச்சத்து இருக்கிறதுனால உணவுல உள்ள ரத்த சர்க்கரை அளவை மெதுவா உறிஞ்சுது. இதனால இன்சுலின் தட்டுப்பாடும் குறையும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். ஒமேகா-3 கொழுப்பு அமிலம் இருக்கிறதுனால ஆன்டி ஆக்சிடென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. அதிக புரதம் அண்ட் குறைவான கொழுப்பு இருக்கிறதுனால நிறைவா சாப்பிட்ட ஒரு திருப்தியும் கிடைக்கும். இதனால நீண்ட நேரத்துக்கு பசியும் எடுக்காது அண்ட் ஃபுட் கிரேவிங்ஸும் இருக்காது. இதனால ஈஸியா வெயிட் லாஸும் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணாவும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.